Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனல்ல இஃப்தார் ஸ்பெஷல்ல நேற்று நீங்க பார்த்தது மண்ணடி ஸ்ட்ரீட்டோ அங்கப்பநாயகன் ஸ்ட்ரீட்டு தான். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது ஐஸ் ஹவுஸ் மசூதிக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பாம்பே ஃபுட் கோர்ட் தான். இங்க ட்ரிப்ளிகேன்ல பாம்பே ஃபுட் கோர்ட் உண்மையிலே சான்ஸே இல்லை, மக்கள் கூட்டம் அவ்வளோ இருக்கு. இப்போ வாங்க இந்த கடையில என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், ஐஸ் ஹவுஸ் மசூதிக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கும். இங்கே பாம்பே ஃபுட் கோர்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு Iftar Snacks அவைலபிளாக இருக்கு. இப்போ ஒன் பை ஒன்னா அதோட ரேட்டும் அதோட நேமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Bye.
Chicken candy 50 rupees. Chicken sizzling 50 rupees. Chicken Afghan 50 rupees. Cheese ball 50 rupees. Kulfi 50 rupees. Cheese 50 rupees. Cutlet, cheese cutlet 50 rupees. Crispy 50 rupees. Kunafa Turkish chicken 100 rupees. Malai chicken, Malai candy chicken 50 rupees. Chapli kebab, chicken chapli 50 rupees. Chicken cutlet 30 rupees. Chicken roll 50 rupees.
உங்கள் இஃப்தார் பாக்ஸில் என்னெல்லாம் இருக்கு?
சிக்கன் அலீம்னு, இது வந்து குலோப் ஜாமு, இது வந்து நன்னரி ஜூஸு, இது வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாமே கலந்துருக்கும்.
ஓகே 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 ஓகே.
இது வந்து நோம்பு கஞ்சி நம்ம குடிக்கிறாப்புல இருக்கும். இது வந்து ஸ்நாக்ஸ் எய்தரா சாய்ஸில் ஏதாச்சும் ஒன்று நம்ம பிடிச்சதை வச்சுக்கலாம். நல்லா இருக்கிறது இருக்கும்.
இதில் மேக்ஸிமம் என்னெல்லாம் இருக்கும்?
கேண்டி இருக்குண்ணே, கேண்டி சிக்கன் இருக்கும்.
ஓகே
அப்புறம் வந்து சீஸ் பால் இருக்கும்.
Okay super. இதோட மொத்த ப்ரைஸு
மொத்த ப்ரைஸு 285.
285. Okay bro, thank you.
Rose milk, இது வந்து custard ஃப்ரூட்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம்.
Custard rose milk என்ன ரேட்டு?
ரோஸ் மில்க் வந்து 30 ரூபா, 30 rupees.
Okay, custard?
இது வந்து Custard fruits எல்லாமே போட்டிருக்கோம்.
Okay okay super.
இது வந்து 70 ரூபா, 70 rupees.
எவ்வளோ ஆச்சு? ஓகே வியூவர்ஸ், பாம்பே ஃபுட் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் டிஃப்ரெண்டான ஸ்நாக்ஸ் ஃபுட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா chicken cheese ball, chicken candy chicken, chicken sticky, chicken candy. நல்லா இருக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்கு, உள்ள சிக்கனும் இருக்கு.
ஹேண்டு சிக்கன் சிக்கன் இருக்காமனா இருக்கும்.
அடுத்ததா நம்ம டேஸ்ட் பண்ண போகிறது சிக்கன் சீஸ் பால். சாஸ் எடுத்துட்டோம். சிக்கன் சீஸ் பால், வா சீஸே தெரியுதுப்பா. சாஸ் நல்லா டிப் பண்ணிட்டேன். என் ஃப்ரெண்டு வந்துருக்காப்ல. ஓகே வீவர்ஸ், அடுத்ததான் நான் டேஸ்ட் பண்ண போகிறது சிக்கன் ஸ்டிக். சிக்கன் ஸ்டிக்கு சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு. உள்ள எலும்பெல்லாம் எதுவுமே இல்லைங்க, முழுக்க முழுக்க போன்லெஸ் சிக்கனு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணுங்க சிக்கன் ஸ்டிக். ட்ரிப்ளிகேன் ஹை ரோடில் த ஜூஸ் ஹெவன் ஷாப்பில் தான் இருக்கேன். இங்கே எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. 20 ருபீஸ் நீங்கள் இங்கே குடிக்கிறதா இருந்தால், பார்சல்னா 40 ருபீஸ். அந்த பார்சல் கூட பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலை நீங்கள் திரும்ப எடுத்துன்னு வந்து அதே பார்சலில் நீங்கள் ஜூஸ் வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
இந்த தி ஹெவன் ஜூஸ் ஷாப்பில் உங்களுக்கு 600 ml juice வந்து ஜஸ்ட் 40 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஒவ்வொரு ஃப்ரூட்ஸுக்குமே ஒவ்வொரு ஃபேர் இங்கே வாங்குறாங்க. பட் இங்கே உங்களுக்கு சாண்ட்விச் எல்லாமே காம்போ பேக்கில் சூப்பராகவே கொடுக்குறாங்க. உண்மையிலேயே ஒர்த்துன்னு தான் சொல்லணும். இந்த ட்ரிப்ளிகேன் சைடு நீங்கள் வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த இஃப்தாருக்கு அடுத்து என்ன சூப்பரான ஸ்நாக்ஸ் கிடைக்குதுன்றதை பார்க்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த இஃப்தாருக்கு நம்ம இந்த டாக்டர் பெசன்ட் ரோட்ல இருக்கிற பாம்பே ஃபுட் கோர்ட் ஸ்ட்ரீட்டை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்ததா இங்க வருஷம் வருஷம் இருக்கிற Street Food ஷாப்ஸ் எல்லாமே அப்படியே தாங்க இருக்கு. இந்த வருஷம் ரொம்பவே குறைவுன்னு தான் சொல்லணும். நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது வில்லியம் ஸ்கூல் ஆப்போசிட்ல ஒரு சூப்பரான ஷாப்பை பார்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சிக்கன் வெரைட்டிஸ் நிறையவே இருக்கு. இப்போ வாங்க, இந்த ஷாப் எங்கே இருக்கு, இந்த ஷாப்பில் என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்குன்றத ஓனர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சிக்கன் வெரைட்டிஸ் இருக்காரு. ஓனரும் நம்ம கூடவே இருக்காரு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஜி, உங்களோட கடையில் என்னெல்லாம் வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்கு?
எங்ககிட்ட சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 வெரைட்டிஸ் இருக்குது.
Okay
fried chicken இருக்குது, கிறிஸ்பி சிக்கன் இருக்குது, ஃப்ரைட் லாலிபாப் இருக்குது, tandoori இருக்குது, chicken tikka இருக்குது, மலாய் டிக்கா இருக்குது.
okay okay okay
எங்கள் சிக்கனில் ஒன்று 10 வெரைட்டி இருக்குது, 12 வெரைட்டி இருக்குது.
okay.
எங்கள் பீஃப்ல வந்தீங்கன்னா பீஃபில் 10 வெரைட்டி இருக்குது. நீங்கள் வந்து ஆமாம், பீஃப்லேயே 10 வெரைட்டி இருக்குது.
பீஃப்லேயே 10 வெரைட்டிஸ் இருக்குங்களா?
பீஃப் pakoda இருக்குது, பீஃப் ஷீக் இருக்குது, பீஃப் ஃபால் இருக்குது, beef tikka இருக்குது, பீஃப் தவா கறி இருக்குது, இடியாப்ப கறி இருக்குது, beef ஷீக் ரோல் இருக்குது, beef tikka role இருக்குது.
Okay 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 bro, உங்க ஷாப் நேம் அண்ட் உங்களோட லேண்ட்மார்க் சொல்லுங்க.
நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம் எல்லாமே. நம்ம எங்கள் ஷாப் நேம் கிரேவ் கிச்சன்.
Okay okay
நான் 8 மந்த்ஸாக ஷாப் ஓப்பனில் வச்சுருக்கோம். அதே மாதிரி எங்கள் கடை எங்கே இருக்குன்னா, கடை வில்லியம்ஸ் ஸ்கூல் ஆப்போசிட், Peter's ரோட்டில் வில்லியம்ஸ் ஸ்கூல் ஆப்போசிட்டில் இருக்குது.
okay right, okay okay viewers, இந்த ரேவ் கிச்சன் ஷாப்பில் உங்களுக்கு சிக்கன் வெரைட்டிஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது.
Thank you.
சிக்கன் வெரைட்டிஸ் மட்டும் இல்லை, பீஃப்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 வெரைட்டிஸ் எக்ஸ்ட்ராவே இருக்குது. இடியாப்பம் ஆகட்டும், சப்பாத்தி ஆகட்டும், பீஃபும் செம்மையாக இருக்குது. சிக்கன்லேயும் உங்களுக்கு மசாலா போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்ட உடனே தான் உங்கள் கண்ணு முன்னாடி ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த டாக்டர் பெசன்ட் ரோட் வில்லியம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரேவ் கிச்சனுக்கு வாங்க. ஆல் டேஸ் ஒர்க்கிங் டேஸ் தான். ஈவினிங் 4 o'clockலேருந்து நைட் 9:30 வரைக்கும் இங்கே உங்களுக்கு ஃபுட் அவைலபிளாக இருக்குது. மாம்ஸ் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு, கருப்பு உளுத்து லட்டு, சுண்டல், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய புட்டிங், சத்து மாவு, இந்த மாதிரி பாரம்பரிய உணவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த my moms ரெசிபியில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாக்டர் பெசன்ட் ரோடில் தாங்க இருக்குது.
இந்த 2025 இஃப்தார் ஸ்பெஷல் ட்ரிப்ளிகேன் சீரீஸை நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சூப்பரான ஒரு இஃப்தார் ஸ்பெஷலோட நான் உங்களை சந்திக்கிறேங்க.